Hello everyone, welcome to Cricstat Guruji Tamil channel. இன்றைக்கி நம்ம கிரிக் பைட்ஸில் என்ன பார்க்க போகிறோம்னா, வியான் முல்டரோட சாதனை சதம். ஜிம்பாப்வேக்கு எதிராக சவுத் ஆப்பிரிக்கா அணியின் கேப்டன் வியான் முல்டர் அடித்த வரலாற்று சாதனையை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ லாராவின் சாதனையை மேலும் ஒரு படி உயர்த்திய முல்டர், இதனை பற்றின டீட்டெயில்ஸ் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். Let's get into the video. Milestone Mulder. So ஜிம்பாப்வேக்கு எதிராக செகண்ட் டெஸ்ட் மேட்ச்சில் three sixty seven not out அடிச்சிருக்காரு. சாதாரண விஷயம் இல்லைங்க, three sixty seven runs not out. ஆனால் அதுக்கும் மேலே மைல்ஸ்டோன்ஸ் பண்ணியிருக்காரு முல்டர். அது என்னென்ன ஒன்றுன்னா நம்ம இப்போ பார்க்கலாம். முதல்ல triple century on captaincy debut. அவரோட கேப்டன்சி டெபியூ மேட்ச் மேட்ச்லேயே அவர் ட்ரிபிள் செஞ்சுரி அடிச்சிருக்காருங்க. அது ஒரு ஹைலைட்டான ஒரு விஷயம். Mulder became the first ever test captain to score a triple century on debut leadership. His three sixty seven is monumental. அடுத்து second fastest triple ton in tests. அதாவது முந்நூறு ரன்களை அவரை இவர் வந்து எட்டும்போது வெறும் இருநூத்தி தொண்ணூற்றி ஏழு பால்கள் மட்டுமே எதிர்கொண்டிருக்கிறார். நம்மளோட இந்திய அணியின் ஷேவாக் தான் இதுக்கு முன்னாடி இருநூத்தி எழுபத்தி எட்டு பாலில் முந்நூறு ரன் அடிச்சிருக்காருங்க புயல் வேகத்தில். அதுக்கு சற்றும் சலிக்காத ஒரு ஈடான ஒரு ட்ரிபிள் செஞ்சுரி தான் இங்கே வியான் முல்டர் அடிச்சிருக்காரு. அதாவது இது வந்து என்ன ஒரு மகத்துவம் அப்படின்னு சொல்ல போனோம்னா, முந்நூறு ரன் எடுக்கிறதே வந்துட்டு ஒரு அசாத்திய நிகழ்வு. அந்த முந்நூறு ரன்னை முந்நூறு பாலுக்கு குறைவாக அடிப்பதுங்கிறது அது அதுக்கும் மேலே ஒரு முக்கியமான ஒரு சாதனையாக குறிப்பிடலாம். அதை வந்து இவர் நிகழ்த்தியிருக்காருங்க. ஸோ இது வந்து ஒரு பெரிய ஒரு சாதனை தான் அப்படின்னு சொல்லணும். அது மட்டும் இல்லைங்க, அதுக்கப்புறம் இன்னொரு சாதனை என்னென்னா South Africa's highest test individual score. So South ஆஃப்ரிக்காவை பொறுத்த வரைக்கும் ஹையஸ்ட் ஒரு இன்னிங்ஸில் ஸ்கோர் அடித்தது இவர் தாங்க. இப்போ த்ரீ சிக்ஸ்டி செவன் ரன்ஸ், அதுவும் not out. இதற்கு முன்னாடி வந்து அடுத்த அதிகபட்ச ரன் எடுத்தவர் யாருன்னு பார்த்தா ஹாஷிம் ஆம்லா, முந்நூற்றி பதினோரு ரன், அவரும் not out. அவர் மட்டும் இல்லை, கிரீம் ஸ்மித்தோட கேப்டன்சியோட டேலியும் இவர் வந்துட்டு சமன்னு சொல்ல முடியாது, அதை முன்னேறி போயிருக்கிறார். இது மட்டுமா, youngest captain to hit triple century. அதாவது இவருக்கு வயசு என்னன்னு நினை எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க? வெறும் இருபத்தி ஏழு வயசு தாங்க. இருபத்தி ஏழு வருஷ வருடம் நூற்றி முப்பத்தெட்டு நாட்கள் தான். இதுக்கு முன்னாடி வந்து அறுபத்தி ஒரு வயது உள்ள record, sixty one year old record previously held by Bob Simpson. Bob Simpson England player, ஒரு லெஜண்ட். அவர் இருபத்தெட்டு வயசு நூற்றி எழுபத்தோரு நாட்கள் அவரோட ஏஜ் இருக்கும்போது அடிச்சிருக்கிறாரு. அதை இப்போ இவர் முறியடிச்சிருக்கார். பெரிய விஷயந்தாங்க. அடுத்து ரேங்கிங் அமாங் the grades. இப்போ இவர் அடித்த முந்நூற்றி அறுபத்தி ஏழு ரன்னும் இப்போது top five all time individual test scores அந்த பட்டியலில் இவரும் இணைந்திருக்கிறாருங்க. யாரெல்லாம் அடிச்சிருக்காங்க? Of course Brian Charles Lara நானூறு not out. இது வரைக்கும் யாரும் தொடலைங்க அந்த ஸ்கோரை. முந்நூற்றி எண்பது ஹேடன். அவர் வந்துட்டு அவர் தான் வந்துட்டு இதை முறை முறியடிப்பார் அப்படின்ட்டு ரொம்ப ஆவலாக வந்துட்டு ஹேடன் அந்த மேட்ச்சில் வந்து எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி அது நடக்காமல் போச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு ஹையஸ்ட் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா திரும்ப லாரா தாங்க. சும்மா வந்துட்டு மூ நானூறு முந்நூறுங்கிறது வந்து சும்மா அடி அடிக்கணும் போல் அடி அடிச்சிருக்கிறார் அவர். ஒரு தடவை முந்நூறு ஸ்கோர் அடிக்கிறதே பெரிய விஷயம். இவர் நிறைய முறை அடிச்சிருக்காரு. அந்த பட்டியல்லையும் ரெண்டாவது ஆளாக இருக்காருன்னா பார்த்துக்கோங்களேன். அடுத்து ஜெயவர்தனே முந்நூற்றி எழுபத்தி நாலு ரன். இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் முந்நூற்றி அறுபத்தி ஏழு ரன் அடித்து not out ஆகிருக்காரு முல்டர். அது மட்டும் இல்லைங்க, highest away test score ever Mulder's three sixty seven ranks above Hanif Mohammad's three thirty seven in Bridgetown. So முந்நூற்றி முப்பத்தி ஏழு ரன். அதாவது ஹோம் கிரவுண்டில் அடிக்கிறது ஒரு விஷயங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, ஹோம் கிரவுண்டில் வந்து இப்போ இந்தியா அகெயின்ஸ்ட் ஆஸ்திரேலியாவுன்னே வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு எதிராக வந்து விவிஎஸ் லக்ஷ்மண், டிராவிட் டபுள் செஞ்சுரி அடிக்கிறதோ அடிக்கலாம், அது ஒரு பெரிய சாதனை தான். ஆனால் அதுவே இந்தியா ஆஸ்திரேலியாவுக்கு டூர் போய் அங்கே சச்சின் டூ ஹண்ட்ரட் அடிக்கிறதோ டிராவிட் டூ ஹண்ட்ரட் அடிக்கிறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய சாதனைங்க. அது அந்த மாதிரி சாதனை தான் நிகழ்த்தி இருக்காரு. அஃப்கோர்ஸ் ஆப்போனண்ட் வந்து ஜிம்பாப்வே இருந்தாலும் ஒரு முந்நூறு அடிக்கிறதுங்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. அதுவும் அவே ஹோம் கிரவுண்டில் போயிட்டு அவேல போயிட்டு ஆடுறதுங்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. ஸோ இப்போது முல்டரும் வந்துட்டு இந்த கிரேட்ஸோட பட்டியலில் ஆல் டைம் கிரேட்ஸ் பட்டியலில் வந்துட்டு வந்திருக்காரு. அடுத்து தி லாரா கனெக்ஷன். இதுதாங்க முந்நூற்றி அறுபத்தி ஏழு ரன்களும் அடித்த முல்டரும் நானூறு not out அடித்த பிரைன் சார்ல்ஸ் லாரா. இப்போது இப்போது இதில் வந்து இன்னும் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்ட்டு நம்ம இதில் பேசணும்னா, இந்த வீடியோவோட சாராம்சமே முக்கியத்துவமே என்னன்னா, இவர் அடித்த முந்நூற்றி அறுபத்தி ஏழு ரன் இல்லைங்க, இவர் பிடிச்ச இரநூத்தி சொச்ச பால்கள் பந்துகளில் அடித்த ரன்கள் முக்கியம் இல்லைங்க. இப்போ நான் சொன்ன எல்லா ரெக்கார்ட்ஸ் இதெல்லாம் பெரிய விஷயம்னு பெரிய விஷயந்தான் இருந்தாலும் அதுக்கும் மேலே ஒரு விஷயம் பண்ணியிருக்காருங்க. அதுதான் ரெஸ்பெக்ட் ஃபார் லெகசி. அதாவது இந்த முந்நூற்றி அறுபத்தி ஏழு ரன் not out அடித்த பின்பும் அவர் வந்து அவர் நினச்சிருந்தா நானூறை தொட்டு இருக்கலாங்க, ஆனால் தொடலை. அதாவது அவர் நானூறு ரன் அடிக்க முயலலை. ஏன்னா அவர் கொடுக்குற மரியாதை பிரையன் சார்ல்ஸ் லாராவுக்கு. எவ்வளோ பெரிய விஷயங்க. என்ன சொல்கிறாரு பார்ப்போம். Sitting at three sixty seven, Mulder and coach Shukri Conrad deliberately declared rather than pursue the four hundred run batter perceiving Lara legendary record. அதாவது கேப்டன்ஸ் கேப்டனான முல்டரும் அந்த சவுத் ஆப்பிரிக்கன் டீமோட கோச்சும் டெலிபரேட்டாக வேணும்னே டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. முந்நூற்றி அறுபத்தி ஏழு ரன் not not out இருக்கும்போது தெரிஞ்சே தான் அவங்க வந்துட்டு டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. ஏன் அப்படின்னா நானூறு ரன் ரன் இமாலய சாதனையை முறியடிக்க வேண்டாம், அந்த சாதனைக்கு சொந்தக்காரராக லாரா மட்டுமே இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை, தீர்மானம் அப்படின்னு கூட சொல்லலாம். எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். எத்தனை பேர் இப்படி பண்ணுவாங்கங்கிறது யோசிச்சு பாருங்க. நான் முந்நூறு ரன் திரும்பவும் இவரே வந்து முந்நூறு ரன் அடிக்க முடியுமா, திரும்ப இன்னொரு இன்னொரு தடவை ஒரு நானூறு ரன் எந்த ஒரு பேட்ஸ்மேனாலையும் அடிக்க முடியுமாங்கிற ஒரு சந்தர்ப்பம் வருமாங்கிறது யாருக்கும் தெரியாது. ஆனால் அவருக்கு நிகழ்ந்திருக்கு. ஆனால் அவர் வந்து நிகழ்த்தலை. நானூறு ரன்களுக்கு அவர் முயற்சிக்கலை. எதனாலன்னா அவ்வளோ பெரிய ஒரு மரியாதை லாராவுக்கு அவர் கொடுத்தது ஒரு பெரிய விஷயம். Team over personal glory. அதாவது Mulder stressed we thought we had ended and Brian Lara is a legend, a hallmark gesture of humility. சூப்பருங்க. அதே தான், டீம் தான் முக்கியம், ரெக்கார்ட்ஸ் முக்கியம் இல்லை. ஒரு லெஜெண்டுக்கு நான் தான் செலுத்துகிற மரியாதை இது அப்படிங்கிறத சொல்ல வராரு. Historical parallel following in Mark Taylor's footsteps. ஆமாங்க, இது ஒரு முக்கியமான ஒரு கம்பேரிசன் இங்கே பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, உங்கள் எல்லாருக்கும் கிரிக்கெட் ஃபேன்ஸ்க்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். கிரிக்கெட் அப்படின்னு நம்ம சொன்னால் இந்தியாவில் வந்து சச்சின் டெண்டுல்கர், உலகத்துக்கே சச்சின் டெண்டுல்கர் தெரியும். ஆனால் அதுக்கு முன்னாடி சச்சினுக்கே ஒரு குரு, சச்சினுக்கே ஒரு ரோல் மாடல், கிரிக்கெட்டுக்குன்னே ஒரு பெரிய ஒரு ஜாம்பவான் வந்துட்டு முத முறையாக ஒரு திகழ்ந்தவராக இருக்கிறவர் பிராட்மன். எல்லாருக்கும் கிரிக்கெட் ஃபேன்ஸ் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவரோட சாதனை முந்நூற்றி முப்பத்தி நாலு ரன்கள். மார்க் டெய்லர் ஒரு தடவை அதை ரீச் பண்ணார். ஆனால் அதை வந்து பிரீச் பண்ணல, அவர் டிக்ளேர் பண்ணிட்டார். இதே மாதிரி தான், இதே மாதிரி சம்பவம் எப்படி வந்துட்டு சில நாட்களுக்கு முன்னாடி முல்டர் லாராவுக்கு மரியாதை செலுத்துகிற மாதிரி அதே மாதிரி ஒரு விஷயம் நடந்தது. பிராட்மேனோட ரெக்கார்டை பிரேக் பண்ணுறதுக்கான தருணத்தை மார்க் டெய்லர் வேண்டுமென்றே நிகழ்த்த விரும்பலை, டிக்ளேர் பண்ணிட்டாரு. அது ஒரு பெரிய பெரிய ஒரு சம்பவம், ஒரு மிகப்பெரிய ரெஸ்பெக்ட், மரியாதை கொடுத்ததுக்கு ஒரு சான்று. அடுத்து சரிங்க, அப்படி என்ன சாதனை செஞ்சிருக்காரு லாரா? சாதாரண சாதனை இல்லைங்க. நானூறு not out. உலகத்திலேயே முத முறை சர்வதேச கிரிக்கெட்டில் நானூறு ரன்கள் எடுத்த ஒரே வீரர் பிரையன் சார்ல்ஸ் லாரா. எப்போ? இருபத்தி ஓரு வருடங்களுக்கு முன்னாடி, இருபது வருடம் மேல், ரெண்டாயிரத்தி நாலு West Indies versus England Antigua டெஸ்ட்டில் வந்துட்டு அடிச்சிருக்காருங்க. இந்த grand theatre of cricket, Brian Lara's four hundred not out isn't just a record, it's a monument. வரலாற்று சாதனை நிகழ்த்தி இருக்காருங்க. எப்படி பார்க்கலாம். Scored in two thousand four against England in Antigua, Lara's four hundred remains the highest individual score in Test cricket history. இது வரைக்கும் நானூறு ரன்கள் எடுத்த இமாலய சாதனை அவருக்கு மட்டும்தாங்க சாரும். யாரு? Brian Charles Lara.
It came after he had already set a previous record of three seventy-five a decade earlier, proving his dominance was no fluke. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. அதாவது ஒரு முந்நூறு ரன் அடிச்சாச்சு, அடிச்சிட்டு நம்மெல்லாம் வந்து சொல்லிக்கலாம், நான் முந்நூறு அடிச்சிட்டேன், நான் பெரிய ஆள் அப்படின்னு, சரிங்களா? ஆனால் அந்த முந்நூறை எத்தனை தடவை நிகழ்த்த முடியும், திரும்ப அதே பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியும்னா படி பண்ண முடியுமான்னு கேட்டால் அது கொஞ்சம் கேள்விக்குறி தாங்க. ஆனால் இவர் சர்வ சாதாரணமாக பண்ணியிருக்காரு. எப்படி? அதாவது இந்த நானூறு ரன் அடிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு டெக்கெட் முன்னாடியே முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரன் அவரோட ப்ரீவியஸ் ரெக்கார்டு இவரே செட் பண்ணியிருக்காரு. அடுத்து ரெண்டாயிரத்தி நாலில் இவரே அதை பிரேக் பண்ணியிருக்காருங்க. ஸோ நான் அடித்தது வந்து சும்மா ஃப்ளூக் கிடையாது, ஏதோ வந்துட்டு லக்கு பை சான்ஸ் அப்படின்னு யாரும் சொல்ல முடியாது. அதை வந்து நிரூபிக்க நிரூபிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நானூறு அடித்ததும் கிடையாது அவர். அதுதான் Brian Charles Lara. Lara batted for over twelve hours, faced five eighty-two balls and punished bowlers with precision and flair, an innings of artistry, endurance and authority. அதாவது பிரையன் சார்ல்ஸ் லாரா பற்றி சொல்லணுன்னா அதுக்கு ஒரு தனி வீடியோவே போடலாங்க. இதில் இந்த வீடியோவில் நான் சில வார்த்தைகள் அவரை பற்றி பேசணும் அப்படின்னா, இதில் இப்போ நான் படித்தது மாதிரி தான். அவர் அந்த நானூறு ரன்கள் அடிக்கும்போது பன்னெண்டு மணி நேரம் ஐநூற்றி எண்பத்தி இரண்டு பந்துகளை வந்துட்டு ஃபேஸ் பண்ணியிருக்காருங்க. அதுவும் இங்கிலாண்டோட பவுலிங் அட்டாக். அந்த ஆட்டத்தை வர்ணிச்சிருக்காங்க. அதை உங்களுக்கு சிம்பிளான விஷயத்தில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதாவதுங்க, அவரோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை பொறுத்த வரைக்கும் மற்ற கிரிக்கெட்டர்ஸ் சொல்லியிருக்காங்க, அவரோட ஷாட்ஸ் ஒவ்வொரு ஷாட்ஸும் இன் பர்டிகுலர் அடிக்கும்போது கரெக்டாக கேப்பில் போங்க, clean stroke maker, artistry, endurance, authority அவரோட ஷாட்டில் இருக்கும். ஸோ அதுதான் இங்கே வந்து சொல்ல வராங்க. இந்த இருபது வருஷத்தில் எத்தனையோ ஜாம்பவான்கள் வந்துட்டு இதை முறியடிக்க பார்த்தாங்க. ஆனால் யாராலையும் வந்துட்டு நானூறு ரன் வந்து தொட முடியலை. அதுதாங்க பிரையன் லாராவோட சகாப்தம்.
இந்த வியான் முல்டர் முந்நூற்றி அறுபத்தி ஏழு ரன்கள் அடித்தது சாதாரண விஷயம் இல்லைங்க, ஒரு ரேர் இன்ஸ்டன்ஸ்னே சொல்லலாம். அதாவது இவர் ரன்கள் அடித்து இருக்கும்போது நானூறு ரன்களை தொடுறது சாதாரணமான ஒரு விஷயந்தான். ஆனால் அதை வந்துட்டு டீம் ஓட வெற்றிக்காக செல்ஃப்லெஸ்ஸாக எடுத்த முடிவு தாங்க இந்த டிக்ளரேஷன். இந்த ஒரு முந்நூற்றி அறுபத்தி ஏழு ரன்கள் வியான் முல்டர் அடித்ததே ஒரு லாராவுக்கு அவர் கொடுக்குற ஒரு மரியாதைன்னு கூட நம்ம கருதலாம். இப்போ நம்ம வியான் முல்டர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அடித்த ஸ்கோரும் பிரையன் லாரா ரெண்டாயிரத்தி நாலில் அடித்த இந்த ஸ்கோர் ரெண்டு இமாலய சாதனைகளின் ஒப்பீடு. வியான் முல்டர் முந்நூற்றி அறுபத்தி ஏழு ரன்கள் not out, Brian Lara நானூறு ரன்கள் not out. இவர் முந்நூற்றி அறுபத்தி ஏழு ரன்கள் அடித்ததற்கு நானூற்றி இருபத்தி ஓரு பந்துகள் எடுத்திருக்கிறாரு. பிரையன் லாரா ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு பால் எடுத்திருக்காரு. ஸ்ட்ரைக் ரேட் பார்த்திங்கன்னா வியான் முல்டர் ஓட ஸ்ட்ரைக் ரேட் அதிகமாக தான் இருக்குது கம்பேர்ட் டு பிரையன் லாரா. இது நீங்கள் யோசிக்கலாம், எப்படி இவருக்கு வந்து ஸ்ட்ரைக் ரேட் அந்த டிஃப்ரென்ஸ் இருக்குது. இதுக்கு ரெண்டு விஷயம் காரணங்க. ஒன்று வந்துட்டு ஆப்போனண்ட் ஜிம்பாப்வே, இன்னொரு பக்கம் பிரையன் சார்ல்ஸ் லாரா அடித்த அந்த நானூறு ரன்னுக்கு ஆப்போனண்ட் இங்கிலாந்து. அது ஒன்று. இன்னொரு விஷயம் என்னென்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அடித்த இந்த ஸ்கோர் இப்போது பேட்ஸ்மேன் ஆடுற அந்த ஸ்ட்ரைக் ரேட்டுக்கும் இருபது வருஷங்களுக்கு முன்னாடி கிரிக்கெட் விளையாடிய விளையாடும் பேட்ஸ்மேன்களின் ஸ்ட்ரைக் ரேட்டுக்கும் இமாலய வித்தியாசங்கள் இருக்குங்க.
இப்போ அடிக்கிற two hundred hundred triple century எல்லாம் சர்வசாதாரணமாக ஸ்ட்ரைக் ரேட் வந்து பார்த்திங்கன்னா கம்மி பால்ஸில் அடிச்சிருவாங்க. ஆனால் இது ரெண் இருபது வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் இது ஒரு இந்த மாதிரி ஒரு பாங்கு இல்லைங்க. டெஸ்ட் மேட்ச்னால் அது டெஸ்ட் மேட்ச் மாதிரி தான் விளையாடுவாங்க. இப்போ தான் வந்துட்டு டெஸ்ட் மேட்ச் கூட one day T twenty cricket மாதிரி ஒரு பிரதிபலிப்பு, டி டுவெண்ட்டி கிரிக்கெட்டோட பிரதிபலிப்பு கண்டிப்பாக ஐந்து நாள் டெஸ்ட் மேட்ச் கிரிக்கெட்லேயும் இருக்குது. அதுக்கு ஒரு சான்றாக கூட இதை நீங்கள் நீங்கள் கரு கருதலாம். அது மட்டும் இல்லைங்க, டைம் அட் க்ரீஸ் பார்த்தீங்கன்னா பத்து மணி நேரம் எடுத்திருக்கிறாரு, ஒரு பன்னெண்டு மணி நேரம் எடுத்திருக்காரு, பெரிய வித்தியாசம் இல்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த சமயத்திலேயே பன்னெண்டு மணி நேரங்கிறது பெரிய விஷயங்க. க்ரீஸில் நின்று பன்னெண்டு மணி நேரம் நின்று ஆடுறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம். இன்னிங்ஸ் ஸ்பேஸ், அதாவது எந்த மாதிரி விளையாடி இருக்காங்க, விளையாடி ஸ்கோர் பண்ணியிருக்காங்க, அதாவது விளையாட்டு தன்மை. அதாவது வியான் மில்டர் அடித்த இந்த ட்ரிபிள் செஞ்சுரியோட தன்மை அக்ரெசிவ், ஃப்ளூயண்ட், டீம் ஃபோக்கஸ்ட். அதாவது அவருடைய ஆட்டத்தன்மை வந்து மிகவும் அக்ரெசிவாக இருந்திருக்குங்க. ஃப்ளூயண்ட் ஃப்ளூயண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிகவும் வந்துட்டு ஷார்ட்ஸ் எல்லாம் வந்து ஆஸ் ஜஸ்ட் லைக் that அப்படிங்கிற மாதிரி அவர் ரொம்பவும் கஷ்டப்பட்டு விளையாடின மாதிரி இருக்காது. அதுதான். அடுத்து டீம் ஃபோக்கஸ்ட், அதாவது தன்னுடைய அணிக்கு என்ன தேவையோ அதற்காக விளையாடுவது. இதுதான் அவரோட தனித்துவம். இந்த ஸ்கோருக்கு பின்னாடி இருக்கிற தனித்துவம் இதுதான். அது பிரைன் சார்ல்ஸ் லாராவோட நானூறு ரன்களுக்கு ஒப்பிட்டு பார்த்தா மெத்தாடிக்கல், என்டியூரன்ஸ் பேஸ்ட், மோனுமெண்டல், அதாவது ஆடும் தன்மையோட பாங்கு. நான் ஒரு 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 செட் ஆஃப் கிரிக்கெட்டர்ஸ் இருப்பாங்க, அதாவது ஷேவாக் இல்லை டிராவிட், ரெண்டு பேரை கம்பேரிசனுக்கு நான் இங்கே யூஸ் பண்ணுறேன். அதாவது ஷேவாக் அவர் வந்து இப்போ தான் டி டுவெண்ட்டி கிரிக்கெட்லாம் ரொம்ப பூம் ஆயிருக்கு. இதே நீங்கள் இருபது வருஷம் பத்து வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஷேவாக் வந்து ஆரம்பித்த காலத்துலேருந்தே டி டுவெண்ட்டி ஃபார்மேட் மாதிரி தான் டெஸ்ட் கிரிக்கெட்டில் கூட விளையாடுவார். அப்போல்லாம் ரொம்ப புதுசு, இப்படி விளையாடலாமா, இப்படியும் விளையாடலாம், விளையாட முடியுமா அப்படிங்கிறது. அது அவரோட பங்கு, அவரோட ஆட்டத்தன்மை. அதுவே அதே இரால ராகுல் டிராவிட் தி வால், அவருடைய விளையாட்டுத்தன்மை எப்படி இருக்குன்னா இதே போல தான் மெத்தாடிக்கல், அதாவது ரன்கள் பந்துக்கு ஏற்ற மாதிரி ஆடும் ஷாட்ஸ், கிரிக்கெட் புக் ஷாட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மெத்தாடிக்கல் அப்படின்னு ராகுல் டிராவிடை கூப்பிடலாம். ஸோ அதுக்கு கிட்டத்தட்ட இணையானது தான் பிரையன் லாராவோட இந்த stroke making and four hundred score. Endurance endurance based and மானுமெண்டலுங்கிறது சகாப்தமாக நிறைந்த ஒரு இன்னிங்ஸ். அடுத்து captain status, debut as test captain. அதாவது இது ஒரு பெரிய விஷயங்க. டெஸ்ட் கேப்டன் டெபியூலேயே வந்து இவ்வளோ பெரிய ஸ்கோர் அடிச்சிருக்கிறது. Brian Lara two thousand four அடித்தது, அவர் அந்த மேட்சுக்கு கேப்டன் கிடையாது. அடுத்து சவுத் ஆஃப்ரிக்கா வர்சஸ் ஜிம்பாப்வேக்கு எதிராக புலவாயுவில் ஆடின ஆட்டம்தான் வியான் முல்டர் அடித்த இந்த முந்நூற்றி அறுபத்தி ஏழு run not out. Brian Lara அடித்த எதிரணி இங்கிலாந்து, ஆன்டிகுவா ஸ்டேடியத்தில் அடிச்சிருக்காரு. Match impact, team result. Wiaan Mulder அடித்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அடித்த முந்நூற்றி அறுபத்தி நாலு ரன்கள் not out ஒரு பெரிய இன்னிங்ஸ் வின் விக்ட்ரி வந்து சவுத் ஆஃப்ரிக்கா கொடுத்துருக்கு. சாதாரண விக்ட்ரி இல்லைங்க. Win by innings and one thirty runs. அதாவது ஒரே ஒரு முறை தான் இவர் இவங்க சவுத் ஆஃப்ரிக்கா டீம் பேட்டிங் ஆடி இருக்கு. மற்ற இரண்டு முறையும் வந்துட்டு ஜிம்பாப்வே ஆட வைத்து ஆல் அவுட் ஆக்கி இன்னிங்ஸ் டிஃபீட் செய்து ஜெயிச்சிருக்காங்க. அதுவே மறுமுறையில் பிரையன் லாரா ரெண்டாயிரத்தி நாலில் அடித்த இந்த four hundred not out helped secure draw. அதாவது ஒரு தோல்வியின் விளிம்பிலிருந்து இழுத்து ட்ரா சமன் செய்திருக்கிறார் அந்த டெஸ்ட் மேட்ச் போட்டியை. அதுவும் கிட்டத்தட்ட வந்து ஒரு டீமை வந்து சேவ் பண்ணுறதுக்கான ஒரு இதுதான். அடுத்து legacy move. Wiaan Mulder declared on three sixty seven to honour Lara. அதாவது லெகசி மூவ் இந்த எப்படின்னு சொல்ல போகணுன்னா என்ன என்ன ஒரு மகத்துவமான விஷயம் இதனால் என்ன நடந்தது அப்படின்னா, வியான் முல்டர் டிக்ளேர் பண்ணது தான் இதில் மகத்துவம். எதற்காக? லாராவுக்கு ஹானர் செய்த மாதிரி, லாராவிற்கு மரியாதை ஒரு செயல். இந்த பக்கம் பிரையன் லாரா அடித்த இந்த சாதனை ஒரு அன்பிரேக்கன் வேர்ல்டு ரெக்கார்ட். இது வரைக்கும் யாரும் அதை சமனும் செய்யலை, மீறி அடித்ததும் இல்லை. இதுதாங்க வியான் முல்டர் அண்ட் பிரையன் லாராவோட ஒப்பீடு. இந்த முக்கியமான இரண்டு டெஸ்ட் ஸ்கோர்ஸுடைய கம்பேரிசன். அடுத்து இப்போ இந்த மேட்ச் முடிந்ததுக்கப்புறம், அதாவது இந்த இன்னிங்ஸ் இமாலய ஸ்கோர் அடித்ததுக்கப்புறம் வியான் முல்டர் பிரையன் லாரா பற்றி என்ன பேசியிருக்கார் அப்படின்னு பார்ப்போம். அவர் என்ன சொல்லியிருக்காரு? We thought we had enough runs and Brian Lara is a legend. Some records deserve to stay untouched.
Bye, good night.
Wiaan Mulder முந்நூற்றி அறுபத்தி ஏழு ரன்கள் அடித்து டிக்ளேர் செய்ததுக்கப்புறம் இதை சொல்லியிருக்காருங்க. அதாவது சில ரெக்கார்ட்ஸ் வந்துட்டு யார யாராலையும் வந்துட்டு அழிக்க முடியாத ரெக்கார்டை அப்படியே இருக்க வைக்கிறது தான் ஒரு சிறப்பான சம்பவம், ஒரு நிலைப்பாடாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காருங்க. எவ்வளோ பெரிய ஒரு கௌரவம் மிக்க ஒரு பதில் அப்படின்னு பாருங்கள். அடுத்து கீ டேக்அவேஸ். ஸோ இதில் என்னெல்லாங்க முக்கியமான விஷயம் இந்த நிகழ்வுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு இந்த நிகழ்வுக்கு பின்னாடி என்ன ஒரு சிறப்பான விஷயங்கள் அப்படின்னு பார்ப்போம். Historic feat, first Test captain to hit a triple century on debut. Lightning speed, முந்நூறு ரன்கள் இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு பால்களில் அவர் இதை விளாசியிருக்காருங்க. Second fastest ever. New heights, highest ever score by a South African. Legacy and leadership, declared at three sixty seven, preserving Lara's iconic four hundred record. கடைசியாக the rise of a modern day leader who blends personal excellence with deep respect for the legends who came before. Hats ஆஃப்ங்க. ரொம்ப அருமையான ஒரு இன்னிங்ஸ், ஒரு அருமையான மனிதர் அப்படிங்கிறது இதிலிருந்து நமக்கு வியான் முல்டர் யார் அப்படிங்கிறது தெரியுது.